ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மாலை போட்ட ஐயப்ப பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் அன்று சபரிமலையில் மண்டல பூஜை நடைபெறும். மண்டல பூஜை தொடங்கியதை அடுத்து ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ள ஆரம்பிப்பார்கள். அப்படி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்னென்ன என்பதை இந்த ஆன்மீக பதிவு மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் ஐயப்ப பக்தர்களே. மாலை போட்ட நாளிலிருந்து விரதத்தை முடிக்கும் வரை முடி வெட்டுதல், சவரம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மெத்தை தலையணையை உபயோகிக்காமல் தரையில் துணி விரித்து படுக்க வேண்டும். பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடித்தல் வேண்டும். மற்றவர்களிடம் சாந்தமாக பழக வேண்டும். பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. விரத நாட்களில் பெண்களை சகோதரியாகவும் தாயாகவும் கருத வேண்டும். விரத காலத்தில் பிரம்மச்சாரியத்தை கடுமையாக கடைபிடிக்கவும் மனதளவிலும் பெண்ணை நினைக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மாதவிலக்கானால் அவர்கள் தனி அறையில் ஒதுக்குப்புறமாக பார்வையில் படாதபடி இருக்க வேண்டும். அப்படி வசதி இல்லை என்றால் மாலை அணிந்தவர்கள் வேறு இடத்தில் தங்கியிருத்தல் நல்லது. அணிந்திருந்த மாலை அறுந்து போனால் அதை செப்பினிட்டு அணிந்து கொள்ளலாம். இதில் தவறில்லை. மன சஞ்சலமும் அடைய வேண்டாம். மாலை போடும் சமயத்தில் பயமோ சந்தேகமோ குற்ற உணர்ச்சியோ இருத்தல் கூடாது. அப்படி மன சஞ்சலம் இருந்தால் மாலை போடுவதை தள்ளி போடுதல் நல்லது. ஐயப்ப விரதத்தில் வீட்டில் இருக்கும் மனைவி மற்றும் பிற பெண்களின் தொண்டு பக்தியும் மிகவும் உயர்வானது, போற்றத்தக்கதுமாகும். இருமுடி கட்டும் வைபவத்தை திருக்கோவிலில் வைப்பது நல்லது, மங்களமாகவும் இருக்கும். மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் நோக்கங்கள் மூன்று. தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான 18ஆம் படியில் ஏறி பகவான் ஐயப்பனை தரிசித்தல். தன் புலங்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கையை வாழ்ந்து மனம் உடல் இவற்றை தூய்மைப்படுத்தல். தான் சுத்தமாக இருப்பதோடு அல்லாமல் வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் சுத்தமாக இருக்க வைத்து அவர்களையும் பக்தி நெருக்கி உட்படுத்துதல். மாலை போட்ட பின் மது, புகை, அசைவ உணவுகள் போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் புகைப்பழக்கத்தை கைவிட நினைப்பவர்கள் ஐயப்பனுக்கு மாலை போடுவது ஒரு சிறந்த வழியாக அமையும். எதிர்பாராமல் உங்கள் குடும்பத்தில் பிறப்பு அல்லது இறப்பு நிகழ்ந்தால் நீங்கள் அணிந்துள்ள மாலையை சுவாமி ஐயப்பன் முன் வைத்து விடுங்கள். மேலும் ஒரு வருடம் கழித்து நீங்கள் உங்கள் யாத்திரையை தொடங்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுவிட்டால் தலைக்கு எண்ணெய் வைக்கவோ அல்லது எண்ணெய் குளியலோ மேற்கொள்ளக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. ஒருவேளை தூங்கினால் மீண்டும் குளித்த பின்னரே எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள வேண்டும். மாலை அணிந்தவர்கள் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பின் விபூதியிட்டு விளக்கு ஏற்றி ஐயப்பனின் 108 சரணத்தையும் சொல்லி வணங்க வேண்டும். இதேபோல் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் குளித்து காலையில் செய்ததைப் போலவே செய்ய வேண்டும். மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து தான் என்னும் அகங்காரத்தை விட்டொழித்து இறைவனிடம் முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒரு முகமாக வழிபட்டால் இறைவனின் அருட்கடாட்சம் குறைவில்லாமல் கிடைக்கும். படிகள் ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பது சத்தியம். இந்த வழிமுறைகளை கடைபிடித்து விரதம் முடித்து மலைக்கு கிளம்பும் முன் பஜனை கூட்டு வழிபாடு பூஜை நடத்தி பிரசாதம் தந்து உணவளிப்பது சிறப்பு. மூத்த குருசாமியின் மூலமாக இருமுடி கட்டு பூஜை நடத்த வேண்டும். கிளம்பும் போது போய் வருகிறேன் என சொல்லக்கூடாது. வீடு திரும்பியதும் குருசாமி மூலம் மாலையை கயற்றவும் இருமுடியில் நாம் கொண்டு சென்ற அரிசியை பொங்கலாக செய்து பிரசாதமாக எல்லோருக்கும் தர வேண்டும். விரத காலம் வழங்கிய நற்பழக்கங்களை ஆயுள் முழுக்க பின்பற்றுவதே ஐயப்பனின் பூரண அருளை தரும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.